Sir T. Joseph Raj sir from Coimbatore sir. I am a retired person. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். இப்போ அதனால் இன்னும் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கிறதுங்கிறது இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல சார்.
ம்.
எனக்கே நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய இதை நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு வந்து I am a diabetic patient since 2000 and BP patient since 2010. அதுக்கு டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், இன்சுலின் எல்லாம் போட்டுட்ருக்கேன் நான். இப்போ நீ பெயின் இருக்கு, ரெண்டு கால்லையும் வந்து முட்டி இதாக இருக்குது.
ஓகே.
அதனால அதுலேயும் ஆங்கிள்ஸ் எல்லாம் பெயின் இருக்கு எனக்கு. இதுலேருந்து மருந்துகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது போக இப்போ எனக்கு இதுலேயும் ப்ராஸ்டேட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, யூரினரி ப்ராப்ளம் எல்லாம் இருக்குங்க சார். எனக்கு அதுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கணும். விடுதலை கிடைச்சது மட்டும் இல்லாமல் நான் மற்றவங்களுக்கும் இந்த மாதிரி உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இது பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய இது ரொம்ப நல்லா.
நிச்சயமா. எஸ் ஜோசப். அதாவது நீங்க சொல்றது எல்லாமே ஒரு ஒரு தனித்தனி பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை, உயிராற்றல் பலகீனமா இருக்கு. உயிர் சக்தி பலகீனமா இருக்கு. ஓகேங்களா?
சரி.
ஸோ உயிர் சக்தி பலகீனத்தை நம்ம சரி செஞ்சு மீட்டு கொண்டு வரும் பொழுது ஒரு ஒரு பிரச்சனையா சரியாக ஆரம்பிக்கும் கம்ப்ளீட்டா. புரியுதுங்களா? ஸோ அதுக்கு அடிப்படையானதான் நம்ம அக்யூப்ரெஷர், acupuncture எல்லாமே உயிரோட்டத்தை அதிகரிக்கக்கூடியது. உயிரோட்டத்தை அதிகரிக்கிறது மூலியமா நோயை குறைக்கிறது. ஸோ தான் அந்த நோய் வந்து திரும்பவும் வராது. ஸோ நம்ம நோய்க்கு வந்து நம்ம சிகிச்சை கொடுக்கல, நம்ம உயிர் சக்திக்கு தான் நம்ம சிகிச்சை கொடுக்குறோம். உயிர் சக்தி அதிகரிக்கிற முறை. அதுக்கான ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் நம்ம டே 1ல சொல்லி கொடுத்தது. இந்த 214 அண்ட் ST36, SP6 எல்லாமே LI11 points. So இதெல்லாம் ஹோமியோஸ்டாட்டிக் பாயிண்ட்ஸ் அண்ட் நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட். இந்த புள்ளிகளை வந்து பயன்படுத்திட்டு வாங்க. இதுவே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அண்ட் கிராஜுவலாக நீங்கள் எடுத்துக்கூடிய மருந்து மாத்திரைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அது நோய் எதிர்ப்பு சக்தி குறைக்கக்கூடிய வேலையை பார்க்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? லிவரை பலகீனப்படுத்தக்கூடிய வேலையை வந்து அது பார்க்கும். அப்படின்னு இருக்கும் பொழுது தேவையில்லாம எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை கம்மி பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிரச்சனைக்காக ஒரு மருந்து எடுப்பீங்க, அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் சரி செய்யறதுக்காக 4-5 மருந்து எழுதி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? பட் ஒவ்வொரு மருந்துமே ஒரு ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் கிரியேட் பண்ண தான் செய்யும்.
சரி.
அப்ப கொஞ்சம் கான்சியஸா மைண்ட்ஃபுல்லா எடுக்க ஆரம்பிங்க அந்த மருந்துகளை. அண்ட் ஒரு acupuncture தெரபிஸ்ட் இல்லை ஒரு நேச்சுரோபதி இல்லைன்னா ஆல்டர்னேட் மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் கூட இருந்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து எப்படிலாம் வந்து குறைக்க முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா வாழ்வியல் ரீதியாக, ஏன்னா இப்போ ஒரு டாக்டர், மெடிக்கல் டாக்டர் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ண சொல்றதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, அது தப்பு. ஓகேங்களா? பட் ஸ்டாப் பண்றதுக்கு அதிகாரம் உங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில அது உங்களுடைய உடல்ல அந்த முன்னேற்றம் கிடைக்க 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 நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பா எல்லாத்துக்கும் ரிசல்ட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதாவது பெட் ரிட்டன் ஆகாத வரைக்கும் எல்லாருமே மீட்டு கொண்டு வரலாம். சிம்பிள். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக மாற்றம் வரும். ஸோ பிரார்த்தனையோட இருங்க. அண்ட் படித்த விஷயங்கள் ரெக்கார்டிங் திரும்பி கொஞ்சம் பாருங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நல்லது. ஓகே, நன்றி நன்றி. Thank you, thank you so much Joseph. வாழ்த்துக்கள்.